M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வானிலை ஆய்வாளர் திரு செல்வகுமார் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
கடந்த முறை இந்த ஒரு புயல் கரையை கடந்ததுக்கு பிறகு ஒரு பெரிய இடைவெளி. இன்றைக்கு மீண்டும் சென்னையில் மழை பெய்ய ஆரம்பித்திருக்கிறது. காலை முதல் மழை. என்ன சூழல் இப்போ இருக்கு? இன்னும் வடகிழக்கு பருவமழை நிறைவடைய நாட்கள் இருக்கு. இப்போ என்ன கண்டிஷன்? எதுவும் டிப்ரெஷன், சைக்ளோன் மாதிரி எதுவும் ஃபார்ம் ஆகாதா?
கண்டிப்பாக தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவானது. அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி தற்பொழுது இலங்கை அருகே நிலை கொண்டிருக்கிறது. முல்லைத்தீவுக்கும் திரிகோணமலைக்கும் இடையே இலங்கை கடற்கரைக்கு சற்று கிழக்கு புறமாக, அதாவது யாழ்ப்பாணத்திற்கு தென்கிழக்கே நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலையும், டெல்டா மாவட்டம் கோடியக்கரைக்கு இருநூறு கிலோமீட்டர் தொலைவிலையும், ராமேஸ்வரத்துக்கும் இருநூறு கிலோமீட்டர் தொலைவிலையும் இதோட மையம். ராமேஸ்வரத்துக்கும் அதே தூரம், கோடியக்கரைக்கும் அதே தூரம், யாழ்ப்பாணத்துக்கும் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரம். இந்த நிகழ்வானது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசை நோக்கி வரக்கூடிய நள்ளிரவு வரைக்கும் நகரும். இன்றைக்கு காலை டெல்டா மாவட்டங்களுக்கு மழை எதிர்பார்த்தோம், அதே போல தொடங்கியது. அதற்கு பிறகு சென்னைக்கு மழை எதிர்பார்த்தோம், தொடங்கிவிட்டது. தற்பொழுது தொடர் மழை பொழிவாக டெல்டாவிலே பொழிந்து வருகிறது. சென்னை உள்ளிட்ட வடகடலோரம் இப்பொழுதைக்கு இதை பதிவு செய்ய நேரத்துல பாத்தீங்கன்னா கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் கொஞ்சம் கனமழையாவே பெய்யுது. இனிமேல் வரக்கூடிய மணி நேரங்கள்ல கொஞ்சம் வடக்கு நோக்கி நகர்ந்தாலும் பிறகு அது மேற்கு நோக்கி நகர தொடங்கிடும். அதாவது காங்கேசன் துறை வரைக்கும் தான் அது வடக்கு நோக்கி நகரும். அதற்கு பிறகு பாக்ஜலசந்தி வந்தோடனே அங்க இருக்கிற ஒரு நீரோட்டத்தோட இணைப்பு துண்டிக்கப்படுறது காரணத்தினால அது மேற்கு நோக்கி நகர தொடங்கிடும். ஏற்கனவே மேற்கு நோக்கி வந்து இலங்கையை தொட்டிருக்கு. இலங்கைக்கு பேரலெல்லாம் வடக்கு நோக்கி போய் பிறகு மேற்கு நோக்கி நகர திரும்பும். இது இன்று நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை பாக்ஜலசந்தி பகுதியை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடை இடையே இருக்கக்கூடிய நீரிடைப்பு கோடியக்கரை காங்கேசன் துறை இடைப்பட்ட பகுதி, அது வழியா நுழைந்து டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கு புறம் வரும். அதாவது தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு தெற்கு புறமாகவும், ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கிழக்கு புறமாகவும் அது நீடித்துக் கொண்டிருக்கும். நாளை பனிரெண்டாம் தேதி நாள் முழுவதுமே அந்த இடத்துல நீடித்துக் கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கு. எளிதில கரையேறிடாது. அந்த இடத்திலேயே இருபத்தி நான்கு மணி நேரம் நீடித்துக் கொண்டிருந்து நாளை இரவு வரைக்கும் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள், கடலூர்ல இருந்து கடலோர மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்னைக்கும் மழை உண்டு. கடலூருக்கு வடக்கே பாதிப்பில்லாத மழைப்பொழிவாக, அதாவது கனமழை பொழிவாகவும் சற்று கனமழை பொழிவாகவும் இருக்கும். ஆனால் கடலூருக்கு தெற்கே, கடலூர்னா ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிக்கு தெற்கே, அதாவது சிதம்பரம் இந்த பகுதிக்கு தெற்கே, கடலூர் மாநகரம் புதுச்சேரி ஒட்டிய பகுதியில் தெற்கு பகுதியிலிருந்து ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம் இந்த பகுதிக்கு வடக்கே இடைப்பட்ட பகுதி ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் இந்த மாவட்டங்களை மையமாக வைத்து இன்று மீண்டும் மழைப்பொழிவு தீவிரமடையும், தொடங்கி தீவிரமடையும். இப்போ சீரான தூறலாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மழை மிதமான மழைப்பொழிவாக மாறும். நள்ளிரவுக்கு பிறகு கனமழை பொழிவாக மாறும். நாளை பகல் முழுவதும் விட்டு விட்டு மிதமான கனமழை பொழிவாக இருந்து கொண்டிருக்கும் நேரத்துல திடீரென்று மிக கனமழை பொழிவெல்லாம் மாறி மாறி அமைந்து கொண்டே இருக்கும் டெல்டா மாவட்டம். டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டுமல்ல, கடலூர் வரைக்கும் எட்டியிருக்கக்கூடிய மழை அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, உள்ளே பார்த்தீங்கன்னா கரூர், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் இது நாளை மாலைக்கு பிறகு மே மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து கரை கடக்கும், கரை கடக்க தொடங்கும். கரை கடக்குன்னா காற்று பாதிப்பு எதுவும் இருக்காது. ஒரு வெல் மார்க் லோ பிரஷர், அது ஒரு மையத்துல சுழன்று கொண்டு மழை மேகங்களை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பாகத்தான் அது இருக்கும். அது அப்படியே மேற்கு நோக்கி புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் வழியாக சிவகங்கை மற்றும் மதுரை, தேனி மாவட்டம் வழியாக அது அரபிக்கடல் பகுதியை நோக்கி கேரளா வழியாக பயணிக்கும். தேனி, கொடைக்கானல் மலைப்பகுதி, அப்படியே மூணாறு பகுதி வழியாக கேரளா வழியாக அரபிக்கடல் பயணிக்கும். இது அரபிக்கடலை அடைவது பதினைந்தாம் தேதி, கேரளாவில் இருக்கும் நாள் பதினாலாம் தேதி, இந்த தென் மாவட்டத்தில் இருக்கும் நாள் பதிமூன்றாம் தேதி, பனிரெண்டாம் தேதி நாளை பாக் ஜலசந்தி பகுதி. இது மேற்கு நோக்கி நகரும் பொழுது மதுரை, தேனி மற்றும் திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, கரூர் மற்றும் ஈரோடு, நாமக்கல், சேலம், அப்படியே கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய கடலூர் மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர்ல இருந்து விருதுநகர் மாவட்டம் வரைக்கும் இந்த இடைப்பட்ட மாவட்டங்கள்ல கன மிக கன மழைப்பொழிவை கொடுக்கும். ஆங்காங்கே அதிகன மழைப்பொழிவு கொடுக்கும். அதீத மழைப்பொழிவு கூட வாய்ப்பு இருக்கு. இது கொடைக்கானல் மலைப்பகுதி வழியா போற காரணத்தினால அங்க கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. வால்பாறைக்கும் அதே போல நீலகிரிக்கும் கொஞ்சம் கனமழை பொழிவு தருகிறது. இந்த மலைப்பகுதிகள் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. பிற மாவட்டங்களுக்கு கன்னியாகுமரியிலிருந்து விருதுநகர் வரைக்கும் உள்ள தென்கோடி மாவட்டங்கள் இருக்குல்ல, விருதுநகருக்கு தெற்கே தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி. வடக்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வெள்ளம் பாதித்த மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம் மழை பெய்த மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மழை பெய்த மாவட்டங்கள். வெள்ளம் பாதித்த மாவட்டங்களாகிய திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், அதுக்கு வடக்கே உள்ள பகுதிகள் எல்லாமே செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் உள்ளே கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு உண்டு. அங்க கன மிக கன மழைப்பொழிவு மட்டும் இருக்கும். சேலத்துக்கும் விருதுநகருக்கும் இடைப்பட்ட பகுதியை உள்பகுதியிலையும், கடலோரத்துல ராமநாதபுரத்துக்கும் கடலூருக்கும் இடைப்பட்ட பகுதியும், மேற்கு தொடர்ச்சி மலையில தேனிக்கும் நீலகிரிக்கும் இடைப்பட்ட பகுதியிலையும் இந்த மழைப்பொழிவு கனமழைப்பு, மிக கனமழைப்பொழிவு, அதிக கனமழைப்பொழிவாக கொஞ்சம் கொடுத்து கொண்டே போய் ஆஹ் நாளைய மறுதினம் சென்னைக்கு மழைப்பொழிவோட விலகும். ஆனால் உள் மாவட்டங்கள்ல பதினான்காம் தேதி தான் விலகும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு போய் கேரளா போறது பதினைந்தாம் தேதி போனோம்னா பதினைந்தாம் தேதி முற்றிலுமாக இந்த நிகழ்வு தமிழ்நாட்டை விட்டு விலகிடும். ஞாயிற்றுக்கிழமை முழு இடைவெளி.
போன முறை நம்மளுடைய பேட்டியில சொல்லியிருந்தீங்க, ஒரு புயல் கரையை கடந்திருக்கிறது, மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ அல்லது மைன்யூட்டா ஒரு புயலுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு இரண்டு சம்பவங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொன்னீங்க. அது இதில் அடங்குமா இல்ல வேற எதுக்காகவும் காத்திருக்கணும்?
அதாவது இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல்ல நான்கு நிகழ்வு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். குறைந்தபட்சம் நான்கு நிகழ்வு. இப்ப இந்த நிகழ்வு ஒன்று போக பதினைந்தாம் தேதி மட்டும்தான் இடைவெளின்னு சொல்லியிருக்கிறேன். அப்படின்னா அடுத்த ஒரு நிகழ்வு இருக்குன்னு அர்த்தம். பதினைந்தாம் தேதி இடைவெளி, பதினாறாம் தேதி அடுத்த நிகழ்வு ஒன்று வரப்போகுது. அது மிக விரைவிலா போய் கரை கடந்து சீக்கிரமா வேலையை முடிச்சு போயிடாது. பதினைந்தாம் தேதி இடைவெளி கொடுத்துட்டு பதினாறாம் தேதி தமிழ்நாட்டின் கரையை தொட்டு அது கரை கடப்பது போல கரையோரமாவே சென்னை வரைக்கும் போகும். பெரும் பேசு பொருளாகும். பெரிய அளவிலே கொட்டி தீர்த்து விட்டு ரெண்டு நாள்ல வேலையை முடிச்சுட்டு போயிடாம பதினாறாம் தேதி வந்து இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டின் கரை அருகே நீடித்துக் கொண்டு பிறகு உள்கையை கடந்து இப்படி இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அந்த நிகழ்வு தமிழ்நாட்டை விட்டு விலகுவதற்கு நேரம் எடுத்துக்கொள்ளும். ஆகவே ஒரு வாரம் இருக்கு அடுத்த நிகழ்வால பதினாறுல இருந்து இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் அடுத்த நிகழ்வோட காலம். அதுவும் இதே போல நிறைய மழை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும். அதுவும் கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம், கேரளா, தென்னிந்தியாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில அது கொஞ்சம் வலுவாக இருக்கு தெரியுது. ஆனா இது ஒரு இடத்துல மழை பெய்யுதுன்னா அது வேற மாதிரியான இடங்கள்ல வேற மாவட்டங்கள்ல மழை பொழியும். ஆனால் இறுதியில கரை கடக்கும் இடம் அதுவும் டெல்டா மாவட்டங்கள் வழியாகத்தான் அது, இல்லாட்டி தென் மாவட்டங்கள் வழியா அரபிக்கடலுக்கு போகும். அதுக்கு அடுத்தும் நிகழ்வு இருக்கு. சிறு நிகழ்வு ஒன்று இருக்கு. காற்று சுழற்சி இருபத்தி கிறிஸ்துமஸ்க்கு முன்னாடி ஒரு நிகழ்வு, கிறிஸ்துமஸுக்கு பின்னாடி வலிமையான நிகழ்வு. நம்ம புயலாக எதிர்பார்த்து கொண்டிருப்பது கிறிஸ்துமஸுக்கு பின்னாடி தான் வரும் போல இருக்கு. அதாவது இருபத்தி ஆறுக்கு மேல் முப்பதுக்குள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுது. மொத்தம் நாலு நிகழ்வு குறைந்தபட்சம் இருக்கு.
இப்போ சென்னைக்கும் ஒரு பெரிய மழை எதிர்பார்க்கலாமா? இந்த டிசம்பர் முடியக்கூடிய அதற்கு முந்தைய காலகட்டத்துல சென்னைக்கு ஒரு பெரிய மழை இருக்குமா?
அதாவது இப்போ நம்ம அடுத்ததாக வரக்கூடிய இந்த பதினாறாம் தேதி நிகழ்வு, இப்போ இந்த நிகழ்வே சென்னைக்கு ஒரு நல்ல கனமழை பொழிவை கொடுக்கும் நாளைக்கு. இந்த நிகழ்வு
அதாவது தண்ணி நிக்கிறல, சென்னைக்கு கனமழைன்னா தண்ணி நிக்கும், யாரும் வெளில போக முடியாது, இதுதான் நாங்க பாத்துருக்கோம். அந்த பாதிக்கப்படுற அளவுக்கு மழை இருக்குமான்னு கேக்குறேன்.
அதாவது மூழ்கடிக்கும் மழை அல்ல, இயல்பு வாழ்க்கைக்கு இடையூறு கொடுக்கும் மழை, சாலைகளில நீர் தேங்கும் மழை, தாழ்வான பகுதிகளில் கொஞ்ச நேரம் நீர் தேங்கும் மழை, அப்படிப்பட்ட மழைப்பொழிவு நாளையே இருக்கிறது. அந்த பாக்யலசிந்தி பகுதிகளுக்கு வரும் பொழுது, டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு வரும் பொழுது சென்னைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். கடலூருக்கு வடக்கே அளவான மழையும், கடலூருக்கு தெற்கே ராமநாதபுரம் வரைக்கும் அதீத மழைப்பொழிவும் கொடுக்கும். அதுதான் சென்னைக்கும் ஒரு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் நாளைக்கு மழை எதிர்பார்க்கலாம். நாளை நாளை மறுதினம் கூட லேசாக இருக்கும். ஆனா நாளை தான் உச்சபட்ச மழைப்பொழிவு எல்லா மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. எல்லா மாவட்டங்களுக்குமே நாளை மழை உண்டு.
அப்போ சென்னைக்கு மழை பெய்யும். அடுத்த நிகழ்வு வருது பாருங்க, அந்த பதினாறாம் தேதி நிகழ்வு டெல்டா மாவட்டங்களுக்கு நெருங்கி அப்படியே விழுப்புரம், கடலூர்லாம் போயிட்டு சென்னைக்கு வரைக்கும் போயிட்டு நெல்லூர் வரைக்கும் போயிட்டு மழைப்பொழிவை கொடுத்துட்டு திரும்ப வந்து டெல்டா மாவட்டத்துல வந்து கரை கடக்கும். அப்படி போய் மோதி பார்த்துட்டு, முட்டி மோதி பார்த்துட்டு திரும்பி வந்து டெல்டா மாவட்டங்கள் வழியாக ஒரு மழை தரும் நிகழ்வாக தான் கரை கடக்கும்.
ம். இல்ல அப்படி அங்க அப்படியெல்லாம் நடக்குமா?
அப்பொழுதும் சென்னைக்கு நல்ல
அங்க போயிட்டு மறுபடியும் திரும்பி வருமா?
திரும்பி வரும். ஏன் இப்போ நம்ம கடந்த பெஞ்சல் புயல் கூட சென்னை வரைக்கும் போயிட்டு தான் திரும்பி மாமல்லபுரத்துக்கு வந்து மரக்காணத்துக்கு வந்து கரை கடந்தது.
ஓ!
சென்னை ஆரம்ப கட்டத்துல போய் சென்னையில காற்றுடன் மழை பொழிவு எல்லாம் கொடுத்துட்டு இருந்துச்சு. அப்புறம் நின்று போனது அல்லவா மரக்காணத்துல கரை.
ஒரு ஒரு ஒரே திசையில நகராது. போயிட்டு இப்படி வந்து வளைஞ்சு கூட நகரலாம்.
எல்லாமே நீரோட்டங்கள் வழி நடத்தும், எல்லாமே நீரோட்டங்கள் சாதகமா இருக்கும்போது போயிட்டு வரும். இன்னொன்று, அது மரக்காணத்தில் கரை கடந்த பொழுது கூட இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் வந்து கரை கடந்து விட்டதாக சொன்ன பொழுது கூட கரை கடக்காமல் கரையில் இருந்த போது கரையில் தரையிலுமா இருந்து கொண்டு அது கூட சீர்காழி வரைக்கும் போயிட்டு தான் திரும்பி வந்துச்சு மரக்காணத்துக்கு. ஒரு இரவுல ஒரு இரவிலே புதுச்சேரி போயிட்டு கடலூர் போயிட்டு ஆஹ் பிச்சாவரம் வரைக்கும் போயிட்டு திரும்ப புதுச்சேரி வந்துதான் அது மீண்டும் மரக்காணத்துல கரை கடந்தது. இப்படி அங்கும் இங்கும் நகர்ந்து கொண்டுதான் இருக்கும். நீங்கள் அதை பார்க்க தான் போறீங்க பதினாறாம் தேதிக்கு மேல வரக்கூடிய நிகழ்வை. அது உங்களுடைய மாதிரிகள் எல்லாமே உங்களுடைய கையை ஆப்ல எல்லாம் கூட அது வரக்கூடிய நாட்கள்ல காட்டப்படலாம். அல்லது அந்த நகர் வானிலை மாதிரிகள் வரையப்படும் வழித்தடம், கரை கடந்த வழித்தடம், நகரும் வழித்தடத்துல அது போயிட்டு திரும்பி வர்றது, அல்லது நல்லா ஏறி போய் வந்து மீண்டும் தென் மாவட்டங்கள் நோக்கி வர்றது, இது எல்லாமே அறிய முடியும் உங்களால.
இந்த வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் தென் மாவட்டங்கள்ல ஒரு பெரிய அளவு மழைப்பொழிவு இதுவரைக்கும் கிடைச்சிருக்கா? அல்லது இனி எப்படி இருக்க போகுது அங்க?
அதாவது இது வரைக்கும் வெள்ளம் பாதித்த மாவட்டங்களுக்கு மட்டும்தான் மழைப்பொழிவே கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த கடலூர் மாவட்டத்துல நீங்க வெள்ளம் பாதித்தால் கூட இன்னும் போதிய மழை சிதம்பரத்துக்கு இல்லை. சிதம்பரம் அதாவது கடலூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி அரியலூர் மாவட்டத்தை ஒட்டிய பகுதியில இல்லை. அதாவது அந்த பெண்ணாடம், அந்த தொழுதூர், இந்த பகுதிகள்லாம் இன்னும் கடலூர் மாவட்டத்துல மழை இல்லை. நெய்வேலிக்கு வடக்கு தான் மழை பொழிந்திருக்கு. அதே போல அரியலூர், பெரம்பலூர்லாம் மழையே இல்லை. திண்டுக்கல் மாவட்டம், திருப்பூர், கோயம்புத்தூர்லாம் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்தே மழை இல்லை. ஆனால் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு தென்மேற்கு பருவமழை காலத்துல வலுவா பெய்தது, அதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அந்த கடலூர் மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி இந்த மாவட்டங்கள்ல பெய்த மழை, திருவண்ணாமலையில பெய்த மழை, ஊத்தங்கரையில பெய்த மழை, அந்த மயிலத்தில் பெய்த மழை தான் தமிழ்நாட்டின் சராசரியை இப்ப கூட்டி வைத்திருக்கிறது. ஆனால் ஒரு பக்கம் அதிகம், ஒரு பக்கம் இல்லை. எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது இருபது சதவீதம் இப்ப சராசரி கூடுதல் மழை பொழிந்திருக்கு. இன்னைக்கு டேட்ல பதினெட்டு சதவீதத்துக்கு மேல சராசரி கூடுதல் பெய்திருக்கு. ஒரு வருஷத்துல பெய்ய வேண்டிய மழை எப்பவோ எட்டிட்டு எட்டி விட்டது, பதினெட்டு சதவீதம் கூடுதலாக பெய்திருக்கு.
ஓ! இந்த வடகிழக்கு பருவமழைக்கான சராசரி எட்டிட்டோம் தமிழ்நாட்டுல.
நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிவை எட்டி விட்டது. அதை விட இப்ப கூடுதலா பதினெட்டு சென்டிமீட்டர் பெய்து பெய்திருக்கு இப்போ சராசரி விட.
ம்.
ம்.
பதினெட்டு சதவீதம் கூடுதலா பெய்திருக்கு. ஆனால் பெய்யாத இடத்துல நிறைய இருக்கு. பெய்யாத இடம் இன்னும் பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்துல பெய்த மழையும், அதாவது அவங்களுடைய ஊத்தங்கரையில பெய்த மழை தான் சராசரியை கூட்டி காட்டி கொண்டிருக்கிறது. அதே போல ராமநாதபுரம் மாவட்ட சராசரியை கூட்டுது. ராமேஸ்வரத்துல பெய்து கடலுக்குள்ள போயிடுச்சு அந்த மழை. ராமநாதபுரத்தில் பெய்த சராசரியை கூட்டி காட்டுகிறது. அதாவது பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்ட சராசரி பாத்தீங்கன்னா வால்பாறையில பெய்யும், அது பெஞ்சு அப்படியே கேரளாவுக்கு போயிடும். ஆனா அது பரம்பிக்குளம் வழியா போனாலும் அது மின் உற்பத்திக்காக கேரளாவுக்கு போயிடும். ஆனால் சராசரி கோயம்புத்தூர் மாவட்ட சராசரியை கூட்டி காட்டும். அதே போல ராமேஸ்வரத்துல பெய்யுற மழை யாருக்கும் பிரயோஜனப்படாது. அங்க ஒரு பெரிய விவசாயம் இல்லை, கொஞ்சம் பாதிக்க மழையா தான் அந்த குடியிருப்பு வாசிகளுக்கு எல்லாம் கொடுத்துச்சு அந்த இதுக்கெல்லாம். ஆனா அந்த மழைப்பொழிவு நாற்பது சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்தது. அது அப்படியே கடலுக்குள்ள போயிடுச்சு. ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்ட சராசரி பிளஸ் வந்துருச்சு. ஆகவே இப்படி மழை பெய்யாத இடங்கள் நிறைய இருக்கிறது. அது வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே கண்டிப்பாக பொழியும். விவசாயிகள் நம்பிக்கையுடன் இருக்கலாம். இப்ப இந்த நிகழ்வு ஆஹ் ராமநாதபுரத்திற்கும் கடலூருக்கும் இடைப்பட்ட பகுதி தொடங்கி உள்ளே திருப்பூர் மாவட்டம் நீலகிரி முதல் தேனி வரைக்கும் இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, விருதுநகர் முதல் சேலம் வரைக்கும் உள்ள உள்பகுதிகள், திருச்சி, மதுரை எல்லாமே, திண்டுக்கல் உட்பட உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சியில நல்ல மழைப்பொழிவை இப்பொழுது வரக்கூடிய நிகழ்வு நாளை நாளை மறுநாள் கொடுக்க போகிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகளும் இந்த மாத இறுதி வரைக்கும் பற்றாக்குறை மாவட்டங்களுக்கு நிறைய கொடுத்து சராசரியை கூட்டிவிடும்.
ம். இல்ல இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, ஒரு பகுதியில அதிகமா பெய்யுது, ஒரு சில இடங்கள்ல மழையே இல்ல அப்படின்னு. இது எப்படிங்க சார் இப்படி போனா அது கரெக்டா பேலன்ஸ் ஆகுங்களா?
அதாவது பேலன்ஸ் ஆகாதுதான். அதாவது ஆஹ் சராசரியில் நம்ம அதாவது நம்முடைய அரசாங்கத்தோட
இல்ல அந்த அந்த பகுதி பெய்யாத பகுதி மக்களுக்கான அந்த தேவைகள் பூர்த்தி செய்யப்படுமா? அவங்களுக்கு அந்த
ஆகாது ஆகாது. அதுக்கான இதெல்லாம் மாற்றி அமைக்கணும். ராமேஸ்வரத்துல உள்ள அந்த மழைமானி கணக்கே நம்ம எடுக்கக்கூடாது, அது வேஸ்ட். அப்ப என்ன ஆகும், ராமேஸ்வரத்துல வறட்சினே காமிக்காது. ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சினே காமிக்காது. ராமேஸ்வரத்துல பெய்தது கடலுக்குள்ள போனதும் ராமநாதபுரம் மாவட்டத்துல பெய்ததா பிளஸ் ஆயிரும். ஆகவே அது வறட்சினே காமிக்காது. அப்ப அந்த மழைமானி நம்ம வந்து வானிலை ஆய்வுக்கு மட்டும் எடுத்துட்டு சராசரியில சேர்க்கக்கூடாது. அது ஒண்ணு இருக்கணும். அந்த மாதிரி இருக்கு நிறைய. ஆகவே கோடியக்கரையில் முனையில் பெய்தோ அதே போலதான். கோடியக்கரையில் பெய்தா அது உப்பளத்துல போய் காட்டுக்குள்ளதான் போகும். ஒரு விவசாயத்துக்கு போதுமானதா இருக்காது. காட்டுப்பகுதிக்கு ஒரு மான் போன்ற வன விலங்குகளுக்கு மா நீர் தரும், நீர் தரும். உப்பளத்துக்கு ஒரு பாதிப்பு தான் தரும். குளங்கு நல் நன்னீர் ஏரிகள் கொஞ்சம் நிரம்பும், அவ்வளவுதான். ஆனால் அது வந்து விவசாயத்துக்கு பயன் தராத பகுதி எல்லாமே கோடியக்கரை முனை, ராமேஸ்வரம் இதெல்லாம் கடலுக்குள்ளதான் போகும்.
இப்ப இந்த மந்த் எண்ட்ல சொல்றீங்கல்ல, அதுக்கு எந்த வகையில தயாரா இருக்கணும்னு நினைக்கிறீங்க சார்? இந்த மந்த் எண்ட்ல ஒரு பெரிய
அதாவது மந்த் எண்டுல இருக்குதுன்னு நம்ம இந்தியாவுக்கு அது இலங்கைக்கான்னு சொல்ல முடியாது.
ஓகே.
சுமத்ரா தீவு அருகே உருவாக போகுது. உருவாக போகும் பொழுது அது இலங்கையில கரை கடந்துன்னு வச்சுங்களேன், செயலிழந்து போயிடும். தமிழ்நாடு வரும்பொழுது மத்திய இலங்கையில கரை கடந்தா விட்டம் அதிகம், பரப்பு அதிகம். மத்திய இலங்கை, தென்னிலங்கையும் பரப்பு அதிகம். வட இலங்கை தான் கூராக இருக்கும், குறைந்த பரப்பு, அகலம் கம்மி. அந்த மாதிரி கரை கடந்தால் நமக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். ஆனால் மத்திய இலங்கையோ தென்னிலங்கைன்னா இந்தியாவுக்கு எந்த பெரிய பாதிப்பை கொடுக்காது, மழை பொழிவை கொடுக்கும். அதனால அது கரை கடக்கும் இடம் எது, உருவாகும் இடம் எது, நெருங்கி வரக்கூடிய நாள் எது, இதெல்லாம் பார்த்துதான் நம்ம அதை சொல்ல முடியும். ஆனால் பெயர் கொண்ட ஒரு நிகழ்வு இந்த இந்த மாத இறுதிக்குள் இருக்கிறது.
ம். இப்ப சமீப நாட்களாக வானிலை ஆய்வாளர்கள் மீது, வானிலை ஆய்வு மையங்கள் மீது வரக்கூடிய விமர்சனம் கணிப்பு தவறுது, நிறைய நேரங்கள்ல தவறுது அப்படின்றாங்க. அதுக்கு என்ன காரணம்?
நான் முப்பத்தி ரெண்டு வருஷமா வானிலை அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேன். முப்பத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா ஆரம்பத்துல ஒரே வரியில தமிழ்நாட்டில் மழை பெய்யுதுன்னு சொன்னா தமிழ்நாடு முழுவதும் மழை பெய்யும். வடகிழக்கு பருவமழை காலம் வந்தா புயல் வராது அதிகமா. பெரும்பாலும் சில ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் அப்ப எல்லாம் புயல்கள் வரும். சீரான மழைப்பொழிவு தாழ்வு பகுதி தான் கொடுக்கும். சீரா எல்லாருக்கும் எல்லோருக்கும் பெய்யும், பகுந்தளிக்கும். ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் அதிகமா பெய்து விட்டு ஒரு குறிப்பிட்ட பகுதியில குறைவாக பெய்கிற அந்த காலம்லாம் இப்ப இல்லாம, அதாவது அந்த காலம் அப்ப எல்லாம் இல்ல, அது சீராக பொழியும். ஒரே வரியில வானிலை அறிக்கை கொடுத்துடலாம். நாளாக நாளாக மா மாவட்ட வாரியா வானிலை அறிக்கை கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளணும். அப்புறம் வட்டார வாரியா, ஒன்றிய வாரியா, கிராம வாரியா வானிலை அறிக்கை கொடுக்க வேண்டிய நிலைக்கு இப்ப வந்துட்டோம். தமிழ்நாட்டுக்கு ஒரு வானிலை அறிக்கை எல்லாரும் கொடுக்கணும்னா கிட்டத்தட்ட பெரிய அளவில ஒரு இருநூத்தி ஐம்பது பக்கம் வெள்ளை அறிக்கை போட்டாதான், பெரிய அளவில ஒரு பக்கத்துல டைப் பண்ணாதான் எல்லோருக்குமான வானிலை அறிக்கையை நம்ம நிறைவு செய்ய முடிய கட்டாயத்துல இப்ப வந்துட்டோம். எல்லாவற்றிற்கும் காரணம் புவி வெப்பமானதுதான், கடல் நீர் வெப்பமானதுதான். இதுல கடல் நீரோட்டங்கள் நிறைய கடலுக்குள் வந்து விட்டது. முன்பெல்லாம் இந்தியாவுல அதாவது வங்கக்கடல்ல பெரிய அளவிலே நீரோட்டம் இருக்காது. இப்போ பசிபிக் பெருங்கடல்ல இருக்கிற நீரோட்டம்னா வங்கக்கடல்ல இருக்கு. இப்ப அந்த நீரோட்டத்தை பிடித்து கொண்டுதான் வடக்கு நோக்கி நகரும், பிறகு நீரோட்டம் துண்டாகிறது, அதுல மேற்கு நோக்கி நகர போகிறது, இதெல்லாம் நடக்க போகுது. அது மாதிரி நீரோட்டங்கள் நிறைய இருக்கிற காரணத்தினால எந்த நீரோட்டத்தை பிடித்து போகும், திசை மாறுமா அல்லது செயலிழக்குமா, இப்படி எல்லாம் நிறைய பிரச்சனைகள் கடலுக்கு அடியிலேயே இருக்கு. இதே ஒரு வானிலை ஆய்வாளர்கள் எடுத்துக்கொள்வார்கள், ஒரு வானிலையாளர்கள் கவனிக்க தேவை வருவார்கள். இதுல நிறைய அவர்களுடைய அனுபவ பாடம் இப்போது கொடுத்து கொண்டிருக்கு. அனுபவத்துல பாடத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது வானிலை எல்லோருக்கும்.
இல்ல, இதெல்லாம் புதுசா இருக்கா? இது காலங்காலமா இப்படி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு?
அதாவது வானிலை வானிலை வந்து இயற்கை வந்து நமக்கு சவாலாக மாற்றி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் புது புது பாடத்தை புதிய வானிலையாளர்களுக்கு கொடுக்கிறது, அப்படிதான் சொல்லணும்.
இந்த கிளைமேட் சேஞ்ச்ன்றாங்களே, அது பெரிய இம்பாக்ட கொடுக்குதோ?
புதிய புதிய கிளைமேட் சேஞ்ச் தான், அதேதான் கிளைமேட் சேஞ்ச் தான். இப்போ உலக வெப்பமானதுதான் கடல் வெப்பத்தை உயர்த்தி இருக்கு. கடல் வெப்பத்தை உயர்த்தினதுதான் இப்போ புயல்கள்லாம் வலுவா உருவாகுது. சாதாரண நிகழ்வே வந்து மழைப்பொழிவை கொடுக்கறது இல்லை. வந்தா புயல் ஒரே இடத்துல கொட்டுது, ஒரு நாலஞ்சு மாவட்டத்துல கொட்டிட்டு அப்படியே போயிருது. இன்னொன்று வருகிறது, அது ஒரு நாலு மாவட்டத்தை கொட்டுது. ஒரு பக்கத்தை வறட்சி கொடுக்குது, ஒரு பக்கத்தை வெள்ளத்தை கொடுக்குது. இப்படித்தான் இருக்க போகுது இனிமே எதிர்காலம் எல்லாமே. ஆகவே வானிலையாளர்கள் இப்பொழுது படித்து புதிதாக வந்தாலும், பெரிய ஜாம்புவானாக மாறினாலும் அவர்களும் பிழை ஏற்படுத்தக்கூடிய அளவில் தான் எதிர்கால வானிலை வந்து இயற்கை வந்து மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த மனித சமுதாயம், இயற்கையை அழித்துக் கொண்டிருக்கூடிய இந்த மனித மனித சமுதாயம் வந்து நிச்சயமாக எல்லாவற்றிற்கும் சவாலாக கொடுக்கும். நிச்சயமாக அனைவருக்கும் ஒரு பெரிய ஒரு வானிலையாளர்களுக்கும் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தும். லைவ்ல தான் இனிமே வானிலை அறிக்கை சொல்லலாம். கணிப்பு என்பது பெரிய அளவில எதிர்காலத்துல இன்னொரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் போனீங்கன்னா கணித்து ஒரு சொல்ல முடியாது. ஆன்லைன்ல அப்படியே ரேடரை பார்த்துட்டு வந்து விட்டது, அங்கே திரும்ப போகிறது, இங்கே திரும்ப போகிறது, இப்படித்தான் சொல்ற வேலை காலத்துக்கு தள்ளப்பட வாய்ப்பு இருக்கிறது.
இல்ல, ஒரு சாமானிய மனிதருக்கு எழுற ஒரு கேள்வியா அந்த கேள்வியை கேட்கிறேன். ஒரு சூழ்நிலை ஒரு ஒரு பக்கத்தை நோக்கி ஒரு மோசமான சூழலை நோக்கி போகுது. இதை நம்ம தவிர்க்கலாமா அல்லது இதை தாண்டி இன்னும் ஆபத்தான சூழலுக்கு போகாம இதை தக்க வைக்கலாமா?
அதாவது ஆபத்தான சூழ்நிலை கொண்டு போவது நம் நாடு மட்டுமல்ல, ஒரு தனிநபர் அல்ல, உலக நாடுகள் ஒன்றிணைந்து இந்த புவி வெப்பத்தை தடுக்க வேண்டும். இப்போ நாம மட்டும் ஒரு ரெண்டு மரத்தை வளர்த்தா அதனால மழை பெஞ்சிடாது. உலகத்தில் எல்லா காடுகளை அழிப்பவர்கள் எல்லாமே மரங்களையும் வளர்க்கணும். உலக நாடுகளில் வெளியாகக்கூடிய கார்பனை வெளியேற்றத்தை குறைக்கணும். நம்ம இந்தியாவிலதான் கார்பன் வந்து குவியுது. ஆனா அந்த நம்மளுடைய கார்பனே கிடையாது, அது ஐரோப்பிய கார்பன். ஐரோப்பியில இருந்து வெளியே எல்லா நாடுகள்ல இருந்து ஐரோப்பிய நாடுகள்ல வெளியாகக்கூடிய கார்பன் காற்றின் போக்கில் இமயமலை அடிவாரத்துல இருந்து குவிக்குது. அது வந்து தடுக்கிறது மழை, அதனால அடிவாரத்துல குவிக்குது. கோடை மழையில பாத்தீங்கன்னா பீகார்ல இருநூறு பேர்கிட்ட ஆண்டுக்கு இருநூறு பேர் இடி மின்னலால இறக்குறாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவுல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வருஷத்துக்கு இடியால இறக்குறாங்க, இடி மின்னல் மட்டுமே தாக்குதல்னால. இன்னொரு கார்பன் குவிக்கிற இடம் பாத்தீங்கன்னா சீனாவோட பசிபிக் பெருங்கடல் ஓரம், குறிப்பாக உங்களுக்கு எல்லாம் புகழ்பெற்ற ஊகான் பகுதியில தான் அதிகமா கார்பன் கொதி குவிக்குது. அதாவது ரஷ்யா, ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து வரக்கூடிய எல்லா கார்பனும் ஆஹ் சீனா கார்பனும் என்ன ஆகுதுன்னா பசிபிக் பெருங்கடல் ஓரம் வரும் பொழுது அங்க காற்று பயணித்துக்கிட்டு இருக்கு கடல் ஓரத்துல. அது கடலுக்குள்ள இருந்த கார்பனை விடுவதில்லை. எப்படி குளத்துல ஒரு பக்கம் நுரையாகவும் தூசியாகவும் மாசாகவும் ஆடைகளாகவும் டப்பா இதெல்லாம் கொண்டு போய் காற்றை கொண்டு போய் ஒரு பக்கம் சேர்க்குமோ, அதே போல சீனா பக்கமும் இந்தியா பக்கமும் கொண்ட கார்பனை கொண்டு வந்து குவிக்கிறது காற்று. இது நமக்கு பெரிய ஆபத்தை விளைவித்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் பசிபிக் பசிபிக் பெருங்கடல் போல வங்கக்கடலும் வெப்பம் உயர்ந்ததற்கான காரணம். ஆகவே இவை எல்லாம் பல்வேறு மாறுதல்களுக்கும் நம் நாடு மட்டும் ஒன்றிணைந்து இதை தடுக்க முடியவே முடியாது. உலக வல்லரசுகள் எல்லாம் இணைந்து உறுதிப்பட உறுதியா இருக்கணும். இப்ப எல்லாம் உறுதியா இருந்துட்டு என்ன செய்வாங்க தெரியுமா? ரகசியமா போய் அவங்க கார்பன் வெளியிட்டு இருப்பாங்க.
உறுதியேற்கணும். மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் கார்பன் வெளியேற்றத்தை குறைக்கணும். அப்பதான் எதிர்காலத்தை நாம காப்பாற்ற முடியுமே தவிர கண்டிப்பாக எதிர்காலம் நம்முடைய சந்ததியினர்களுக்கு பெரிய சவாலாக இருக்கும் இந்த உலகம் என்பதுதான் பெரிய ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வா இருக்கும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐயா.